hi friends, எங்கள் பிள்ளைங்க என் மேலே எவ்வளோ பாசம் தெரியுமா? எவ்வளோ பாசம் வச்சுருக்குங்கிறத இந்த வீடியோ எண்டில் பார்ப்பீங்க, தெரியும். எவ்வளோ பாசம் இருந்தால் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருப்பாங்க தெரியுமா? வெயிட் பண்ணி எனக்காண்டி எவ்வளோ வெயிட்டிங் தெரியுமா? பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதியம் லஞ்சுக்கு எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். நான் குளிக்கிறதுக்கு வந்துட்டேன், எல்லாரும் மேலே வந்தாச்சு. இவர் இங்கே வெயிட் பண்ணுறாரா, அவர் அந்த ரூமில் போய் பார்த்துட்டு வர்றாரு அவர் எங்கே இருக்காங்கன்னு. இன்னும் ரெண்டு பேர் பாருங்கள். இந்த படியிலேயே இவங்க, அவர் அங்கே. என்ன தான் பண்ணுறது? நான் குளிக்க தான் வந்தேன் மேலே. இவ்வளோ நேரம் கீழே தான் இருந்தாங்க, எல்லாம் கீழே தான் உட்காந்துருந்துச்சுங்க. குளிக்கிறதுக்கு மேலே வந்தேன். இவங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாம் ரூம் வாசலுக்கு வந்து வாசலே வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க எல்லாம். இவங்க இவன் மெத்தையில படுத்து கிடந்தான். சரின்னு வெளியே வரவும், ஆஹா சாப்பாடு போட டைம் ஆயிடுச்சுன்னு வெளியே ஓடியாடுறான். மணி 1 தாண்டா ஆகுது, இந்த வரேன்டா. அவன் எங்கே போனான்? ஐயோ, இவன் ஜன்னல் வழியாக ஏறி குதிச்சு ஓடி போயிடுவான். தொட்டி ஆடுது பார்த்தீங்களா? உங்கள் அம்மா தான் இது மேலே ஏறி உட்காந்து தொட்டி ஆடிக்கிட்டு இருப்பா. இப்போ உனக்கா? முன்னாடிலாம் லைவ் போட்டுக்கோக்குள்ள அல்லுக்குடி தான் ஏறி ஏறி உட்காந்துப்பா. இதில் உட்காந்துட்டு தொட்டி ஆடணும், ஆட்டி விட்டு அழகாக உட்காந்துப்பா. இப்போ இதுக்கு என்ன தான் நினச்சிக்கிட்டு அக்கா போர் பண்ணுறீங்கடா டேய், பயங்கர மயக்கம் வருதான். இங்கே பாருங்க, ஆடுதில்ல மயக்கம் வருதா. வா சாப்பாடு போடலாம், அப்படியா வா வா, நான் போகிறேன், இறங்கி வா. இங்கே பாருங்க, இப்போ எல்லாம் பின்னாடியே ஒடியாரும் பாருங்க. வா நான் கீழே போகிறேன், யார் யார் வரணுமோ சாப்பாடு வேணுமோ வந்துருங்க. ஃப்ரண்ட்ல அம்மா இறங்கிடுவாங்க. வரீங்களா இல்லையா? நான் போகிறேன். இவன் இறங்கிட்டான். நெக்ஸ்ட் ஒடியா ஒடியா வா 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 வா, சீக்கிரம் வா. மம்மு சாப்பிடலாம், ஒடியாங்க ஒடியாங்க. அடே படுவா, எங்கேருந்துடா குதிக்க பார்க்குற நீனே? ஒருத்தவன் இப்படி தான்டா குதிச்சு வேலையை முடிச்சிட்டான், நீ வேற. போ இறங்கு, போ இறங்கு இறங்கு இறங்கு, வரேன் போ. எல்லாம் லைன் கட்டி வந்துருங்க. போங்க போங்க, இறங்க ஓடியாங்க. எம்மா வா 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 வா. உங்களுக்கு ஏன் கீழே இறங்கி வர மாட்டீங்களோ? சைடில் தான் குதிப்பீங்களா? ஆ உழு வா, இறங்கி வா. ஓடியா ஓடியா ஓடியாங்க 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 ஓடியாங்க. எல்லாம் நேரம் அந்த கொல்லைக்கு தட்டுக்கு போயிடும். வா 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 ஓடியா. வெயிட் பண்ணுங்க, இன்னும் மீன் அவிக்கலை. என்ன சவுண்டு? சாப்பாடுக்குன்னு மீன் வாடை கண்டா சவுண்டு வந்துடும் எல்லாத்துக்கும். பாருங்க, அங்கேருந்து கிச்சனுக்கே ஒடியாந்தாச்சு. சோறுலாம் எடுத்து வச்சுட்டேன், மீன் அவிச்சிக்கிட்டு இருக்கேன், சட்டியில் அவிஞ்சிக்கிட்டு இருக்கு. சவுண்டை பாருங்க, அடிக்கிறான் நெய்னா வந்து அல்லு அடிக்கிறான். கோவம் வருது நெய்னாக்கு, கோவம் வருதா? வரலாமா உனக்கு? ஆமா வா போலாமா? சாப்பிடலாமா? சாப்பிடலாமா நைனா? சாப்பிடலாமா? சரியா? சரி வா போ, அங்கே போய் உட்காரு போ. போங்க வேலைக்கு போங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் போ. ஓடியா ஓடியா வா வா, ஓடியா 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 ஓடியா, எல்லாம் ஓடியாங்க எல்லாம் ஓடியாங்க எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. தட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, சூடு ஆறட்டும். சரியா? சூடு ஆறணும்னு அம்மா கொண்டு வந்து தரேன். ஓகே, தட்டு காலியாக இருக்கும், கடுப்பாக வரும். எல்லாருக்கும் சாப்பாடு வச்சாச்சு, கொண்டு வந்து. சுடுது சாப்பாடு, சுடுது. அவிச்சு போட்டதில் சுடுது. அதனால கொஞ்ச நேரம் வாய் வச்சு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. எம்மா இதுக்காண்டி மாடியில் வந்து வெயிட் பண்ணுறாங்க பாவம். நான் வச்சுட்டு போயிருக்கணும். நான் குளிக்க போயிட்டேன். சரி 12:45 தானே ஆகுது, 1:30 1:15 தானே சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். பசி வந்துட்டு போல வந்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஓகே, பாய், thanks for வாட்சிங்.